தமிழ்நாட்டில் வந்து முக்கியமாக பல டைவர்ஸ்கள் நடப்பதற்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற dhanush இப்போ வந்து கரண்ட்டாக வந்து ஜெயம் ரவி ஆர்த்தி தொழிலே நமக்கு பாதிக்குது, பேசாமல் இவங்களை வந்து டைவர்ஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்கிற முடிவோடு அவர் என்ன ஒரு 2 நாள் முன்னாடி தான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காரு. ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னு அவங்க கணவரை பற்றியும் இவங்களை பற்றியும் நல்லா பேசியிருந்தாங்க. சமீப காலமாக வந்து இந்த டைவர்ஸுங்கிறது ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டுருக்கு சினிமாவில். குறிப்பாக வந்து அந்த காலத்துலலாம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இருந்தாலும் கூட டைவர்ஸ் பண்ணியிருந்தாலும் அது காதும் காதும் வச்ச மாதிரி அவங்களுக்குள்ளே பிரிஞ்சு தனித்தனியாக போயிடுவாங்க. அவங்க ஒரு வாழ்ந்தா ஒரு என்ன இன்றைக்கி இருக்கிற மீடியா அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு ஈஸியாக தெரியுது. அன்றைக்கி அது தெரியல. நிறைய திருமணங்கள் வந்து அன்றைக்கி வந்து பெரிய பெரிய திருமணங்கள், பெரிய பெரிய நடிகைகள் வாணிஸ்ரீ உட்பட பலருடைய திருமண முறிவெல்லாம் ஒரு சாதாரணமாக அப்படியே முடிஞ்சு போயிருக்கு. இப்போ வந்து மீடியாவுடைய பலத்தாலே என்னவோ தெரியல, இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள் இருக்கிறனாலே என்னவோ தெரியல, இந்த டைவர்ஸ் எல்லாம் சினிமா டைவர்ஸ் வந்து ஈஸியாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து முக்கியமாக வந்து சமந்தாவுடைய டைவர்ஸ் முடிஞ்சிருச்சு, அது முடிஞ்சது. தமிழ்நாட்டில் வந்து முக்கியமாக பல டைவர்ஸ்கள் நடப்பதற்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற dhanush, தனுஷுடைய டைவர்ஸும் அதே மாதிரி தான். அதுக்கு முன்னே வந்து தனுஷால் தான் அந்த ஒரு டைவர்ஸ் நடந்தது அப்படின்னு ஏஎல் விஜய் அப்புறம் வந்து அமலா பால் இவங்களுடைய டைவர்ஸ் நடந்தது. அது ஏறக்குறைய இவரை தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இவங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணார், இவர் நம்ம dhanush பண்ணார். அநேகமாக இந்த அக்டோபர் மாதத்தில் அவருக்கு வந்து அவங்களுக்கு டைவர்ஸ் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். 2 பேரும் தனியாக பிரிய போகிறாங்க, 2 பேரும் தனித்தனியாக கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க. ஏன்னா தனுஷுக்கு அவங்க குடும்பத்தில் பெண் பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஐஸ்வர்யா வந்து அவருடைய குழுவில் ஒரு அசோசியேட் டைரக்டரோடு அவங்களுக்கு ஒரு நெருக்கம் இருக்குது, அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அது டைவர்ஸுக்கு பிறகு தான் அது தெரியும், அது என்னான்னு தெரியும் அப்புறம். அதே மாதிரி உங்களுக்கு GV Prakash, music director GV பிரகாஷும் சைந்தவி 2 பேருமே சின்ன வயதுலேருந்து ஒரு நண்பர்கள். பள்ளி காலத்துலேருந்து படிக்க தொடங்கிய காலத்துலேருந்து 2 பேருமே நண்பர்களாக இருந்து காதலிக்க ஒரு 8, 9, 8ஆம் படிக்கும்போது 2 பேருக்குள்ளே ஒரு காதல் ஏற்பட்டது. 2 பேரும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. என்னென்னு பார்த்தா எல்லாமே இந்த காதல் திருமணங்கள் தான் முறிஞ்சுக்கிட்டு இருக்கு. தனுஷும் ஐஸ்வர்யாவும் அதே மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க. இவங்க 2 பேருமே காதலிச்சு கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டாங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ணி என்னென்னா அவங்களுடைய அம்மாவுடைய டார்ச்சர், அம்மா தரப்பில் இருக்கிற அந்த சில அம்மா வீட்டில் தான் அவங்க போயிடுறாங்க அப்படின்னு சைந்தவி கரெக்டாக அவங்க அம்மா வீட்டிலே இருக்காங்க. இவருடைய சொத்து பத்துலாம் அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து அதுக்குள்ளே அது பிறகு அவங்க இதோடு பிரிஞ்சுறதான் நல்லது அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடத்தி பிரிகிறாங்க. dhanush பிரிகிறாருன்னா அவருடைய தோளுக்கு வந்த 2 பசங்க இருக்காங்க. அவங்க லைஃப் என்ன ஆகுங்கிறது ஒரு கேள்விக்குறி.
அதே மாதிரி இவர் சைந்தவியும் இவரும் ஜிவி பிரகாஷ் பிரிகிறாங்கன்னா அவருக்கு 4 வயது குழந்தை ஒன்று இருக்குது. அதோட எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது இவங்கெல்லாம் யோசிக்கணும். அதுக்கு முன்னே பிரசாந்த் அதே மாதிரி டைவர்ஸ் பண்ணார். அவருடைய குழந்தையும் அவங்க குழந்தையும் இருக்குது. அந்த குழந்தையுடைய மனநிலையை பற்றி இவங்க யோசிக்கணும், யோசிக்கலை. இப்போ வந்து கரண்ட்டாக வந்து ஜெயம் ரவி ஆர்த்தி அவர் 2 பேருமே ஏறக்குறைய 2009 கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது ஒரு லவ் மேரேஜ் மாதிரியான ஒரு அரேஞ்ச் மேரேஜ். அது வேறு மாதிரி நடந்தது ஒரு இது. இவருக்கு அவங்க குடும்பத்தில் ஜெயம் ரவி குடும்பத்தில் அந்த இதில் கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. ஆனால் வந்து அவங்க தரப்பில் கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கி பிடிச்சி இவர் அவருக்குடைய கைக்குள்ளே போட்டு ஒரு வழியாக வந்து அதை கல்யாணத்தை நடத்தினாங்க. இந்த கல்யாணம் அப்படியே ஒரு புட்டிக்கிட்டே போகிற ஒரு நல்லா தான் போயிட்டு இருந்தது. அவங்களுக்குள்ளே ஒரு புரிதலும் இருந்தது. 2 குழந்தைகள் பிறந்தாங்க. அதில் ஒரு குழந்தை வந்து ஒரு பையன் வந்து படத்துலேயும் டிக் டிக்னு ஒரு படத்துலேயும் நடிச்சிருக்கான். இருந்தாலும் கூட சமீப காலம் வந்து ஒரு மாமியார் வீட்டில் தான் இருக்கார். மாமியார் வீட்டில் தான் அங்கே தான் இருக்கார். மாமியார் வீட்டில் இருக்கிறதுனால என்னவோ சமீபத்தில் அவங்க அவரை வச்சு அந்த 3 படங்கள் தயாரித்தாங்க. 3 படங்களில் ஒரு படம் தான் போச்சு, மிச்சம் 2 படமும் ஃபெயிலியர். அந்த ஒரு பிரச்சனை, இவரை வச்சு ஒரு தயாரித்த படம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு இது. அது இல்லாமல் இவருக்கான கதைகள் இவங்களே கேட்க ஆரம்பித்து இவங்களே அந்த டிஸ்கஷனில் போகிறது, உட்கார்றது, அது ஒரு நெருடல். இந்த மாதிரி ஒரு நெருடல் வரும்போது இவருடைய தொழிலை பாதிக்குது. இதில் தொழிலே நமக்கு பாதிக்குது, பேசாமல் இவங்களை வந்து டைவர்ஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்கிற முடிவோடு அவர் என்ன ஒரு 2 நாள் முன்னாடி தான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காரு. அடுத்து இனிமேல் அடுத்த வாரத்தில் அநேகமாக அவங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்களா இல்லை அவங்க வந்து ஆர்த்தியை வந்து நான் சேர்ந்து வாழ ஆசைப்பட்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்களா என்னங்கிறது இன்னொரு வாரத்தில் தெரியும். இந்த மாதிரி சினிமா உலக டைவர்ஸ்கள் வந்து பரவலாக போயிட்டு தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தோடு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு சாதாரண காரணமாக தான் இருக்கும். இந்த காரணங்களை இவங்களை உட்கார்ந்து பேசி முடிவு பண்ணால் சரியாக போயிடும். இப்போது ஜிவி பிரகாஷுக்கான காரணம் என்னென்னா, அவங்க மாமியார் வந்து பிஜேபியில் இருக்கிறனால அந்த ஒரு டார்ச்சரும் அவருக்கு இருந்தது. பிஜேபி சார்பாக இவர் நடக்க வேண்டியிருந்தது. சமீபத்தில் அமித்ஷா வந்தப்போ அவரை போய் மீட் பண்ணி அவருக்கு மாலை போட வேண்டியிருந்தது மாமியாருக்காக. ஏன்னா மாமியார் கூடவே இருக்கிறனால அந்த டார்ச்சரெல்லாம் அவருக்கு இருந்தது. அவர் சம்பாதிச்ச பணம் உட்பட அவருடைய மாமியார் வீட்டுக்கே போயிட்டு இருந்தது. இதெல்லாம் தான் அவருக்கு டைவர்ஸுக்கு. அதே மாதிரி இவருக்கும் ஜெயம் ரவிக்கும் அதே மாதிரியே தான் ஒரு டார்ச்சர். இது மாமியார் தரப்புலேருந்து வர்ற ஒரு டார்ச்சர். இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் அவர் வந்து வெளியேறணும்னு பார்த்துட்ருக்காரு. இப்போ வெளியேறி அவருடைய அப்பா வீட்டுக்கு போயிட்டார். ஏற்கனவே அப்பா கூட தான் இப்போது ஜெயம் ரவி இருக்கார். ஒரு 2 நாள் முன்னாடி தான் அப்ளை பண்ணியிருக்கேன். அநேகமாக இனிமேல் வந்து அதை அவங்க ஆர்த்தி தரப்புலையும் அப்ளை பண்ணும்போது இந்த விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் பரவலாக இதை பற்றி இன்னும் விஷயங்கள் விரிவாக பேசலாம், வரும் நிறைய. பார்த்திங்கன்னா வரிசையாக பல திருமணங்கள் வந்து முறிவதற்கு இவர் dhanush காரணமாக இருந்துகிட்டே இருக்கார். இதுக்கும் அவரை தான் இருப்பாரா அப்படின்னு நினைக்க தோணுது.
அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து அதுலேயே வந்து ஆர்த்தி வந்து நான் அந்த மாதிரி பெண் இல்லை அப்படின்னு பேசினதாகவும் ஒரு இது இருக்குது. தனுஷுக்கும் அவருக்கும் ஒரு முட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இது இருக்குது. ஆனால் இதில் வந்து ஜெயம் ரவி வந்து நடுவில் கருத்து சொன்னாரா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் அவர் பேசவே இல்லை. அது அப்படி அவர் ஏதாச்சும் சொல்லியிருந்தாருன்னா அந்த விஷயம் வெளியே வந்திருக்கும். அது எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு தெரியல. அதில் இந்த விவாகரத்துலேயும் வந்து நம்ம dhanush தலை உருட்டிட்டு தான் இருக்குது. என்ன செய்யுது அவர் வந்து ஒவ்வொரு தொடுகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் ஏதாச்சும் ஒரு பண்ணிகிட்டே இருக்குது. ஏன்னா அவருடைய மனைவி சொன்ன தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் விவாகரத்துக்கு அவருடைய மனைவி சொன்ன காரணம் வந்து காரணங்களில் பல. அதில் வந்து முக்கியமான ஒரு காரணம் வந்து த்ரீங்கிற படத்தில் நடிக்கும்போது கமலுடைய சுருதிஹாசனோடு அவரை ரொம்ப இது பண்ணார். அவங்களோட ஒன்றா இருந்ததெல்லாம் இவன் பார்த்து இந்த மாதிரி தான் அது ஒரு லவ் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, கரெக்ட் பண்ணிட்டார், லவ் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்கள் தெரிஞ்சு அவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சதுனால அதுலேருந்து தான் ஆரம்பித்தது அந்த அவங்களுக்குள்ள அந்த சண்டைகள். அந்த சண்டை வந்துகிட்டே இருந்து கடைசியில் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ரஜினி கூட அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசினார், காம்ப்ரமைஸ் பண்ணார். ஆனால் இவர் வந்து ஓகேன்ட்டார், ஐஸ்வர்யா ஏற்றுக்கலை, அவங்க கூட நான் வாழ விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதாவது dhanush சில நேரம் dhanush பண்ணதே தனுஷுக்கே இப்போது எதிர்வினையாக வந்திருக்கோ அப்படின்னு தான் நினைக்கணும். அவரும் இப்போது பல பேருடைய காதல் முறிவுகள், பல பேருடைய விவாகரத்துகளுக்கு அவர் காரணமாக இருந்தாலும் அவரும் விவாகரத்து பண்ணி இப்போது அவரும் ஒரு நடுவீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இல்லையா? ஏதோ ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம்னு நினச்சிக்கலாம் அது. இதில் வந்து டிடியுடைய மனமுறிவுக்கும் ஏறக்குறைய தலைவன் தான் காரணமாக இருந்திருக்கார், அந்த dhanush தான் காரணமாக இருந்திருக்காரு. அதை தாண்டி இன்னும் 4-5 பேர் இருக்காங்க. ஏறக்குறைய வரிசையாக ஒரு 6-7 பேருக்கு அவர் dhanush தான் காரணம்னு சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தனுஷை வந்து சமீபத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணவங்க இவங்க சுசித்ரா. அவங்க தான் அவரும் அவர் கணவரும் சேர்ந்திருந்த சில ஓரின சேர்க்கையாளர் அப்படின்னு அவங்க கணவரை பற்றியும் அவரை பற்றியும் நல்லா பேசியிருந்தாங்க. அது வந்து கோர்ட்டுக்கு இப்போது அவருடைய கணவர் கேஸ் போட்டிருக்காரு அவங்க மேலே. அதே சமயத்தில் இவங்களும் வந்து அவங்க மேலே கேஸ் போடலை, இன்னும் dhanush போடலை, த்ரிஷாவும் போடலை. த்ரிஷா பற்றி அவங்க பேசியிருக்காங்க, த்ரிஷாவும் தனுஷும் இந்த மாதிரி இருந்தாங்க நான் பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தையும் அவங்க போடல. த்ரிஷா அவங்க மாதிரி மறைக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அதுவும் போடல. அது இதை வந்து தனுஷுக்கு மிகப்பெரிய தலைகுனிவாக தான் இந்த விஷயம் நடந்தது. அவர் ஒரு சமயத்தில் இவர் இந்த பக்கம் வந்து விவாகரத்துக்காக கோர்ட்டில் அப்ளை பண்ணுறாரு, அதே இந்த பக்கம் வந்து அவருடைய லீலைகளை பற்றி சுசித்ரா வந்து அவங்க பேசி அவர் தெருவுக்கு அம்பலப்படுத்திட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த விஷயம் பேசப்பட்டதான், ஒரு 7 வருஷம் முன்னாடி பேசினாங்க. அப்போது வந்து இவங்களை வந்து மென்டல் அப்படின்னு சொல்லதுனால அவங்க மறுபடியும் லண்டனுக்கு போயிட்டு தன்னை இது பண்ணிவிட்டு வேற ஒரு அடுத்த கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவருடைய முதல் கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வந்து மறுபடியும் வந்து இப்போ தான் மறுபடியும் அதே விஷயத்தை மறுபடியும் dhanush எப்படி, அவருடைய கணவர் எப்படி, அப்புறம் வந்து நம்ம இவர் பாடகிகள் வந்து ஆண்ட்ரியா எப்படி, அப்புறம் வந்து அனிருத் எப்படி, இவங்களை பற்றியெல்லாம் அனிருத்தும் ஆண்ட்ரியாவும் அந்த லிஃப்ட் லாக் பண்ணது, கிஸ் அடித்ததுலாம் இவங்க தான் சொன்னது எல்லாமே. இந்த கூட்டம் இவங்க ஒன்றாவே உட்காந்து பாடுறது, ஆடுறது, டிஸ்கஷன் பண்ணுறேன்னு தண்ணி அடிக்கிறது எல்லாமே அவங்க தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை தான் அவங்க சொன்னாங்க. அதை வந்து சொல்லி மறுபடியும் dhanush ஐ அவங்க வந்து வம்புக்கு இழுத்து இல்லை, dhanush ஐ பற்றி அவர் அம்பலப்படுத்தி dhanush ஐ ஒரு நார் அடிச்சிட்டாங்க. இனிமே மறுபடியும் அவர் பெண்கள் விஷயத்தில் நல்லவர், நேர்மையானவர் அப்படி இப்படிங்கிற மாதிரி எதாவது இனிமேல் கொஞ்சம் அவர் கொஞ்சம் நல்ல பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் போல் இருக்குது. அது இந்த விவாகரத்து முடிஞ்ச பிறகு இன்னும் சில விஷயங்கள் வரலாம். அதுக்கு பிறகு அவங்க அவங்க மனைவி இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கும், அவங்க பேசுவாங்க. விவாகரத்து முடிஞ்ச பிறகு ஐஸ்வர்யா இன்னும் நிறைய பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.